Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் இந்த மாதிரி பழைய பேங்கிள்ஸை வந்து பார்த்திங்கன்னா எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா 2 சின்ன பேங்கிள்ஸும் குழந்தைங்களுடைய பேங்கிள்ஸும் 4 பெரிய பேங்கிள்ஸும் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பேங்கிள்ஸை இந்த மாதிரி நான் எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேனோ அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு கனமான கயிறு எடுத்துக்கோங்க. அந்த கயிறை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக எத்தனை பீசஸ் தேவைப்படுதோ அத்தனை பீசஸ் ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கயிறையும் எடுத்து நான் கட்டுற மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. Annapoorani, Kanagavalli, Chandra, Kumari, Vasanth, Crazy Littles, Ajitha, Akshaya, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எடுத்திருந்த அந்த கயிறை யூஸ் பண்ணி ஒவ்வொரு பேங்களாக கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு பதிலாக நீங்கள் டேப் இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த டேப்பை கூட ரோல் பண்ணி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். கயிறு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா டேப்பை விட இன்னுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பாருங்கள், 4 பேங்கிள்ஸையும் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக வச்சு நீங்கள் நாட் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பேங்கிள்ஸ் வச்சுருக்கோம் இல்லைங்களா சைடில், அந்த பேங்கிள்ஸை நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்கக்கூடிய இந்த பேங்கிள்ஸ் கூட பெரிய பேங்கிள்ஸ் கூட சேர்ந்து இருக்கிற மாதிரி நம்ம நூல் போட்டு கட்டி விட்டுறணுங்க. உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு பேங்கிள்ஸ் கட்டி முடிச்சிட்டேன் சைடில். இதே மாதிரி இன்னொரு பேங்கிள்ஸும் கட்டிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட பேங்கிள்ஸுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சுக்கலாங்க. இதை வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கிச்சன் ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்க போகிறோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய கரண்டிகள்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், பேங்கிள்ஸ்லாம் அட்டாச் பண்ணியாச்சு. ஹேங் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு கயிறை மட்டும் டாப்பில் பேங்கிள்ஸில் வந்து கட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரை கிச்சனில் உங்களுக்கு எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான ஹூக்காக பார்த்து ஹேங் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஹூக் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி எடுக்கலை. பாருங்கள், இந்த மாதிரி ஹூக்லலாம் ஹேங் பண்ணாதீங்க. ஆணிலாம் அடித்து வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி பார்த்து ஹேங் பண்ணிக்கோங்க. ஏன்னா கரண்டிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இந்த ஆர்கனைசரை ஹேங் பண்ணுற அந்த ஹூக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னு தான் இந்த ஆர்கனைசர் கீழே விழாமல் நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்குங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த பேங்கிள்ஸில் அழகாக நம்ம ஒவ்வொரு பேங்கிள்லேயும் ஒவ்வொரு கரண்டியை வந்து இன்செர்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கண்ணாடி வளையலுக்கு பதிலாக மெட்டல் வளையல் எடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே இந்த ஆர்கனைசர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. உடையவே உடையாமல் ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கரண்டிகளை அழகாக இதில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குளிருக்காக நம்ம போட்டுக்கக்கூடிய அந்த காதில் போட்டு போனீங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா பசங்க பிச்சுட்டாங்க அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த கம்பியை வச்சு நம்ம சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த கம்பியில் சென்டரில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை ஜாயின் பண்ணுற மாதிரி கயிறை வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக கட்டி விட்டுருங்க. நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வளையம் வந்து பார்த்திங்கன்னா கிட்ட கிட்ட வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம டைட்டாக வந்து கட்டி எடுத்துக்கணும். இதுக்கு வந்து டேப் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் கயிறு யூஸ் பண்ணி கட்டினீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக நிற்குங்க. ஏன்னா கம்பி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இழுக்கும். ஸோ நீங்கள் டேப் ஓட்டினீங்க அப்படின்னா பிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் கயிறு போட்டு கட்டிட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே ஆகாது. நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. இதை நான் டெக்கரேட் பண்ணுறதுக்காக கலர் டேப் வந்து எடுத்திருந்தேங்க. அந்த கலர் டேப்பை இந்த கம்பியை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். கலர் டேப்புக்கு பதிலாக நீங்கள் உங்ககிட்ட உள்ளன் நூல் இருந்துச்சு அப்படின்னா அந்த உள்ளன் நூலை கூட அழகாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கம்பி தெரியாத மாதிரி ஃபுல்லாக வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து டேப் தான் எடுத்திருக்கேன். இந்த கலர் டேப்பை வந்து ஜஸ்ட் நான் ரோல் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட கலர் டேப்பும் இல்லை உள்ளன் நூலும் இல்லை அப்படின்னா ஒரு நல்ல பிரைட்டாக இருக்கக்கூடிய கலரில் இருக்கக்கூடிய ஒரு பழைய கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் அட்டாச் பண்ணி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த கம்பி ஃபுல்லாகவே வந்து நான் கலர் டேப்பை ஒட்டி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் கிடச்சிருங்க. இந்த ஆர்கனைசரை நீங்கள் கிச்சன் ஆர்கனைசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பாத்ரூம் ஆர்கனைசராகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு ஹூக்கில் வந்து இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆர்கனைசரை ஹேங் பண்ணுறதுக்கும் நம்ம சூஸ் பண்ணக்கூடிய ஹூக் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கணும். கிச்சனில் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன டவல்ஸ் ஹேங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சிங்க் பக்கத்தில் கூட இந்த ஆர்கனைசர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாத்ரூமில் ஹேங் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் ஹேங் பண்ணிக்கலாங்க. தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3ல் இந்த மாதிரி நம்ம ட்ரெஸ்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா பாக்ஸ், அந்த பாக்ஸஸை நம்ம ஈஸியாக வந்து நம்ம கிச்சனுக்கு தேவையான ஒரு ஆர்கனைசராக மாற்றலாம். ஒரு பாக்ஸை இந்த மாதிரி கீழே வச்சு விட்டுருங்க. அதுக்கு உள்ளே நம்ம ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அந்த பாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த பாக்ஸ் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி நீங்கள் நான் வச்ச மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது இதை விட சின்ன சைஸ் பாக்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த பாக்ஸை வந்து இந்த மாதிரி ஓரங்களை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சென்டர் போர்ஷனை விட்டுருங்க. அந்த கார்னர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த கார்னர்ஸை மட்டும் கட் பண்ணி நான் எப்படி வைக்கிறேனோ அந்த மாதிரி வச்சுட்டு ஃபெவிகாலோ இல்லை வந்து க்ளூ கன்னோ யூஸ் பண்ணி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு 4 போர்ஷன்ஸ் வந்து கிடைக்குங்க.
பாருங்கள், சென்டரில் வந்து 2 போர்ஷன் இருக்கும். இந்த கார்னர்லேயும் ஆப்போசிட் கார்னர்லேயும் 2 போர்ஷன்ஸ் இருக்கும். ஸோ மொத்தம் 4 போர்ஷன்ஸ் இருக்கும். இந்த 4 போர்ஷன்லேயுமே நம்ம வந்து பொருட்களை அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் வந்து டீ தூள், சர்க்கரை, அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நைஃப், சிசர் இதெல்லாமே வச்சு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெகுலராக அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை அடுப்பு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு ட்ரே மாதிரி ரெடி பண்ணி இந்த பாக்ஸை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ஐடியாஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய லைட்டரை ஈஸியாக தண்ணி இல்லாமல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம ஃப்ளோர் க்ளீனர் எல்லார் வீட்லேயுமே இருக்குங்க. அது லைசாலாக இருக்கலாம், இல்லை எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே தான். ஜஸ்ட் கொஞ்சமாக ஃப்ளோர் க்ளீனரை இந்த மாதிரி ஒரு துணியில் வந்து நனைச்சி எடுத்துக்கோங்க. நனைச்சி எடுத்துகிட்டு நீங்கள் தண்ணியில் எதுவுமே வந்து ஆட் பண்ண தேவையில்ல. அந்த ஃப்ளோர் க்ளீனரை மட்டும் கிளாத்தில் வந்து நனையிற மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு அழகாக இந்த மாதிரி அந்த லைட்டருக்கு மேலே லைட்டாக தொடச்சி விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த லைட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய லைட்டருங்க, ரொம்ப துருப்பிடிச்சி போயிருக்கு. ஸோ அதனால் ரொம்பலாம் வந்து அந்த துருக்கரெல்லாம் வந்து போகாது. பட் அதுக்கு மேலே படிஞ்சிருக்க அழுக்கு எல்லாமே போயிடும். உங்கள் வீட்டில் புது லைட்டர்ஸ்லாம் வச்சுருப்பீங்களா, அந்த லைட்டர்லாம் வந்து க்ளீன் பண்ணும்பொழுது ரிசல்ட் வந்து பக்காவாக கிடைக்குங்க. துருப்பிடிச்ச கரை மட்டும் போகாது, மற்றபடி எல்லா கரைகளுமே அந்த பிசு பிசுப்பு தன்மை, அழுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும், க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்பவே அழுக்காக இருந்துச்சுங்க. நிறைய அழுக்கு படிஞ்சு பிசு பிசுன்னு இருந்துச்சுங்க. நம்ம க்ளீன் பண்ணி முடித்த பிறகு பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ரிசல்ட் தெரியுது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய எக்கச்சக்கமான ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனலையும் போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் அந்த சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ரிசல்ட் வந்து சூப்பராக இருந்ததுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா பிளேடு இருக்கு இல்லைங்களா, அந்த பிளேடை வந்து டக்குன்னு எப்படி நம்ம ஈஸியாக ஷார்ப் பண்ணி முடிக்கிறதுன்னும் இந்த மிக்சியை ஒரே நேரத்தில் க்ளீன் பண்ணுறது எப்படின்னும் பார்க்க போகிறோங்க. அதுக்கு நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. மிக்சியில் கல் உப்பை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்க, அதாவது மிக்சியை ஆன் பண்ணிவிட்டு அந்த கல் உப்பை பொடிச்சு எடுத்திங்கன்னா போதுங்க. மிக்சியில் இருக்கக்கூடிய அழுக்கும் போயிடும். அதே நேரத்தில் மிக்சியில் இருக்கக்கூடிய அந்த பிளேடும் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப் ஆகிடுங்க. ஒரே டைமில் நம்ம ரெண்டு விஷயத்தை பண்ணிக்கலாம். இந்த உப்பை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மிக்சி வந்து ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா தூக்கி இந்த உப்பை கீழே போட்டுருங்க. மிக்சி க்ளீனாக தான் இருக்குது அப்படின்னா இந்த உப்பை நீங்கள் சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் மிக்சியை க்ளீன் பண்ணுறதுக்கும் அந்த பிளேடை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கும் கல் உப்பை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சியை வந்து ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு ஷார்ப் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சால்ட்டெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் போட்டு ஆட் பண்ணி ஜஸ்ட்டு கை வச்சு தான் க்ளீன் பண்ணுறேன். ஸ்க்ரப்பர்லாம் எதுவுமே யூஸ் பண்ணலாங்க. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து பளிச்சுன்னு பள பளன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ புது மிக்சி மாதிரி மாறிடுச்சுங்க. பிளேடும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சுற்ற ஆரம்பிச்சிச்சு, நல்லா ஷார்ப்பாகவும் இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் வரும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் me. Thank you so much. Keep supporting me friends. Okay friends, bye.